அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பித்தப்பை புற்றுநோய். அதாவது பித்தப்பை புற்றுநோய் வருவதற்கான அறிகுறிகள் என்ன, அது தடுக்க முடியுமா, முயற்சி பண்ணி பார்ப்போம். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது பவதாரணி அப்படிங்கிறீங்க சிங்கர், பாடகர், மியூசிக் டைரக்டர், அவங்க இளையராஜாவினுடைய மியூசிக் ஜாம்பவான் இளையராஜா அவர் அவரின் மகள் இப்பொழுது இறந்துட்டாங்க. காரணம் வந்து பித்தப்பை புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பித்தப்பை புற்றுநோய்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்மளால் தடுக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம் நம்ம, சரிங்களா? பித்தப்பை என்பது உடலின் ஒரு பகுதி. இது கல்லீரலில் சுரக்கப்படும் பித்த சாற்றை சிறுகுடல் வழியாக உணவு செரிமானத்திற்கு உதவுகிறது. பித்தப்பையின் புறணியில் ஏற்படும் அலர்ஜி மற்றும் பித்தப்பை கற்கள் இவைகள் பித்தப்பை புற்றுநோய்க்கான பொதுவான காரணங்களாகும். சரிங்களா? இந்த பித்தப்பை கற்கள் உருவாகு உருவாகுது அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம சரி செய்ய முயற்சி பண்ணணும். அப்படி நம்ம சரி செய்ய முடியல அப்படின்னா அது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. புற்றுநோய் வந்து அரிதான வடிவமாக இது கருதப்பட்டாலும் வடக்கு மற்றும் வடகிழக்கு இந்திய பெண்களில் இந்த புற்றுநோயின் அதிகரிப்பு அதிகரித்து வருகிறது. அதாவது பித்தப்பை கேன்சர், அதாவது கேல் பிளாடர் அப்படிம்பாங்க. இந்த கேல் பிளாடர் கேன்சர் அப்படிங்கிற பித்தப்பை புற்றுநோய் வந்து வடகிழக்கு வடக்கு அந்த சைடு இருக்கிற அதிகமான பெண்களுக்கு ஏற்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வயதான தலைமுறையினிடையே மிகவும் பொதுவானது, அதாவது அதிகமாக வயதானவர்களுக்கு வரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. பித்தப்பை கற்கள் புற்றுநோய் அபாயத்தை அதிகரிக்கும் காரணியாகும். இதனுடன் கொலஸ்ட்ரால் கலக்கும்போது உருவாகும் கடினமான கட்டிகளாகும் சொல்கிறாங்க. பித்தப்பை புற்றுநோய் வந்து மு அதிகமானவர்களுக்குன்னா வயதானவர்களுக்கு தான் அதிகமாக வருது. இந்த மாதிரி ஒரு சில ஏஜ் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வருது. அது எதனால், எப்படிலாம் எதனாலலாம் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். குடும்ப வம்சாவளியாக பித்தப்பை புற்றுநோய் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இந்த வம்சாவளியாக வரும் இல்லையா, தாத்தா பாட்டிக்கு யாருக்காவது இருந்திருக்கும், இல்லை அவங்க தலைமுறையில் இருந்திருப்பாங்க, இல்லை சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது பாதிப்பு இருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அது அப்படியே வர்றது. அப்புறம் நாம் இவை அனைத்திற்கும் சேர்த்து உடல் பருமன் மற்றும் உணவு பழக்கம் பித்தப்பை புற்றுநோய் உட்பட அனைத்து வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். சரிங்களா? நம்ம சாப்பிட்ற உணவு முறை, நம்முடைய பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி வம்சாவளியாக வர்றது, அப்புறம் இது போன்ற பிரச்சனைகளால் பித்தப்பை புற்றுநோய் உருவாகிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த பித்தப்பை புற்றுநோய் அதாவது வருவதை விரைவில் அறிய முடியாது. அதாவது பொதுவாகவே கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா உடனே தெரிய வராது.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் எடுத்துக்கும். சரிங்களா? நமக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் நமக்கு தெரிய வரும். சரிங்களா? இதை வந்து ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி என்ன தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் எல்லோருக்கும் சரி செய்ய முடியுமா அப்படிங்கிறது இல்லை. சரிங்களா? இப்போயே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, பட் கொஞ்சம் முடியாமல் அது எப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் தெரியல, பட் சொல்கிறேன். பட் இது எப்படி தடுக்கலாம்? முடிஞ்ச அளவுக்கு தடுக்க முடியும். நம்ம முழுமையாக தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் முன்கூட்டியே நம்ம இது போன்ற செயல்களால் வராமல் தடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உடற்பயிற்சி செய்யலாம். உடல் பருமனை குறைக்கும். உடல் வந்து எடையை அதிகரிக்க விடக்கூடாது. ஆரோக்கியமான எடையை பராமரிக்க அந்த உடற்பயிற்சி அவசியமானது. இது புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கிறது. இதனால் செரிமான அமைப்பை வலுவாக வைத்திருக்கிறது. இது கல்லீரல் மற்றும் பித்தப்பையை போதுமான அளவு செயல்பட வைக்கிறது. சரிங்களா? நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யணும். ஸோ உடற்பயிற்சி செய்ய ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய நம்ம நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். அதே மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. அதாவது உணவு முறை, காய்கறிகள், பழங்கள் நிறைந்த உணவை பின்பற்றுவது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். முழு கோதுமை தானியங்களை பயன்படுத்தலாம். பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளை எதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரிங்களா? பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வந்து எதையுமே நீங்கள் எடுத்துக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. நாம் இது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நாம் எடுத்துக்கிற உணவு முறையே ஒரு காரணம். இப்போ நம்ம லோக்கல்லலாம் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ஸு, லோக்கல் ஸ்ட்ரீட்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்டு, அதாவது தள்ளுவண்டியில் நிறைய உணவுகள் இருக்குது. அதில் நம்ம நிறைய இடத்துல வந்து ரொம்ப சுத்தமாக ஹைஜீனிக் முறையில் பார்த்துருப்போம். சில டைமில் நியூஸ்லேயே பார்ப்போம், சாப்பிட்ட எலும்புகளை எடுத்து மறுபடியும் சூப்புலேயே போட்டு கலக்குது, அதையே வந்து தர தந்தவங்கள நம்ம வீடியோவில் பார்த்தோம், நியூஸ்லேயே பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி சுத்தமற்ற முறையில் இருக்கும் வரை உணவுகளை நமக்கு தெரியாமல் சாப்பிடுவது, இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்லலாம். அதே மாதிரி கல்லீரலை பாதுகாக்க வேணும். கல்லீரல் சரியாக இருந்தால் தான் பித்தப்பை கேன்சர், இந்த புற்றுநோய்களெல்லாம் வராமல் தடுக்க முடியும். கல்லீரல் சரியாக செயல்படவில்லை என்றால் நச்சுக்கள் குவிந்து திறமையற்ற பித்தப்பை மற்றும் பித்தப்பை கற்களை உருவாக வழிவகுக்கிறது. ஸோ நம்ம கல்லீரலை வந்து பாதுகாக்கப்படணும். அதிக அளவு மது அருந்துவது கல்லீரலை ஓவர் டிரைவ் செய்து பலவீனப்படுத்தும். நச்சுக்களை அகற்றி உங்கள் கல்லீரலை மீண்டும் தொடங்குவதற்கு ஒரு நல்ல கல்லீரல் நச்சுத்தன்மை சில நேரங்களில் அவசியமானது. ஸோ கல்லீரலை நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். சரிங்களா? கல்லீரலை பாதுகாப்பதற்கு என்னென்ன உணவுகள் சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி நான் விரைவில் அந்த வீடியோ போடுறேன். பட் அந்த கல்லீரலை வந்து நம்ம பாதுகாக்கப்படணும். சரிங்களா? நம்ம நம்மளுடைய உணவு முறைகளை மாற்ற வேண்டும்.
இப்போ என்னுடைய நண்பர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் ஷாப்பில் போய் பானிபூரி சாப்பிட போகிறோம். சரிங்களா? அது நமக்கு வந்து ஒரு உணவு வந்து சரியானதல்லன்னு நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சதுனால நாம் அதை வாங்கி சாப்பிட்றோம். இது தவறான விஷயம். இது போன்ற உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரிங்களா? நானும் எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ நம்ம எடுத்துக்கிற உணவு முறை ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி புகைப்பிடிப்பதை தவிர்ப்பது. சிகரெட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஸ்மோக் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இல்லை புகையிலை சம்மந்தப்பட்டதெல்லாம் போட்டுட்ருக்கீங்கன்னா அதெல்லாம் தவிர்க்கணும். மன அழுத்தத்தை நிர்வகித்தல் மற்றும் தரமான தூக்கத்தில் ஈடுபடுவது போன்ற ஆரோக்கியமான தேர்வுகளை மேற்கொள்ளலாம். சரிங்களா? சரியா? இது போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் பார்த்துக்கணும். சில நேரங்களில் புற்றுநோய் ஏற்பட்டவருக்கு கண்டறிதல் நீண்ட நேரம் எடுக்கும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். எனவே நச்சு நீக்குவது மற்றும் பித்தப்பையை ஆரோக்கியமாக வைத்திருப்பது அவசியம். நான் சொன்னதுதான், நாம் எடுத்துக்கிற உணவு முறை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ் ரெண்டுமே பண்ணவே கூடாது. ரெண்டையும் விட்டுறணும். உங்களுக்கு அந்த பாதிப்பு தெரிய வருது அப்படின்னாவே நம்ம இதெல்லாம் விட்டுறணும். சரிங்களா? அப்போ தான் நம்மளால் வந்து சில விஷயத்த நம்மளால் தடுக்க முடியும். நம்ம அதே மாதிரி இப்போ இது வந்து ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பொதுவாகவே யோசிச்சு பாருங்கள். அடிக்கடி வாயில் புண்ணு வரும், புண்கள் ஏற்படுது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு உஷ்ணம் இருக்கிறதுனால அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆனால் வாயில் புண்ணு வரும். அதே மாதிரி வயிற்றில் ப்ராப்ளம், வயிற்றில் வந்து அல்சர் சம்மந்தப்பட்ட வயிற்றில் புண்கள் இருந்தால் வாயில் வரும். அதே மாதிரி வாய் வந்து துர்நாற்றம் அடிக்கும், ரொம்ப ஸ்மெல் அடிக்கும், அந்த சும் வாய் துர்நாற்றம் அடிக்கும். அதே போல் நம்ம இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிற உணவு டைமு இதனால் இதனால் பாதிப்பு ஏற்படும். நம்ம எடுத்துக்கிற உணவு முறை மாற்றங்கள் மாறும்போது நமக்கு இது போன்ற பாதிப்புகளும் அதிகமாகும். ஸோ நம்ம மார்னிங் வேக்கப் ஆகிறோம். வேக்கப் ஆகினோடனே ஒரு டம்ளர் தண்ணி மினிமம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்லாவது குடிக்கணும். குடிச்சிட்டு ஒரு வாக்கிங், அப்புறம் கொஞ்சம் எக்ஸசைஸ். முடிஞ்ச அளவுக்கு டயட் கண்ட்ரோல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நம்ம எடுத்துக்கிற உணவு அதிகமாக ஆயில் சம்மந்தப்பட்ட ஃபுட்டை வந்து எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி பீவரேஜஸ், டீ காஃபிலாம் அதிகமாக குடிக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். மார்னிங் வந்து ஃப்ரூட்ஸ் வகைகள் எடுத்துக்கலாம். இட்லி ரொம்ப நல்லது. அதே மாதிரி மதியத்தில் நல்லா காரம் கம்மியாக அளவான முறையில் மிக்ஸ்டு ரைஸ் மாதிரி சாப்பிடாம நீட்டாக சாதம், சாம்பார் இது போன்ற உணவுகள் அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
நைட்லேயும் டிஃபன் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி ஆயில் ஃபுட்டு, ஃபுல்லாக snacks, chilli items, pizza, burger இது போன்ற பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதேமாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள், கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாத்தையும் விட்டுறணும். இதெல்லாம் வந்து சேஃப்டி கிடையாது. ஒன்ஸ் இது போன்ற ப்ராப்ளம் வர ஆரம்பிக்குதுங்கிற நமக்கு ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா இது எல்லாத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் நம்மளை காப்பாற்ற முடியும், பாதுகாக்க முடியும். சரிங்களா? ஏன்னா புற்றுநோய் வந்துடுச்சுன்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. கண்டறிதலுக்கு லேட்டாகும், நீண்ட நாட்கள் எடுக்கும். அது தெரிஞ்சதுக்கப்புறமா நாம் ஸ்டேஜ் போனதுக்கப்புறமா அதை கண்டுபிடிக்கிறது, அதுக்கப்புறம் சால்வ் சால்வ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் முன்கூட்டியே நாம் இது வரைக்கும் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத விட இனிமேல் நம்மளை நாம் சரி செய்வது கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. சரிங்களா? மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.